அனைவரும் எதிர்பார்த்தபடி தீபாவுக்கு வீடு கட்டியாச்சு.
தமிழ் ஆளுங்க இருக்கிறாங்க இல்லையா, கூட்டு குடும்பமா, அதே மாதிரி நாங்க கூட்டு குடும்பமா என் பொண்ணு நானு, நான் என் பொண்ணுக்கு நான் தான் அம்மா, அவளுக்கு அவளுக்கு நான் அம்மானா எனக்கு ஆகும் அப்படின்னு கூட்டு குடும்பம் மாதிரி இருக்கும்.
ம் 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 கணவன்
வந்தா வரட்டும், அவன் இருப்பான்.
ம்
அவனுக்கு இப்ப கூட நான் அவரை பத்தி சொல்றேன், என் வீட்டுக்காரர் வந்தா தாராளமா நாங்க வீடு திறந்துதான் வைப்போம், மூடியெல்லாம் வைக்க மாட்டோம்.
ம்
அவர் எப்ப ஆசைப்பட்டு வந்தாலும் நாங்க எங்க இதையும் திறந்துதான் இருக்கும், எங்க வீடும் கது திறந்துதான் இருக்கும்.
ம்
எப்ப எங்க வீடு.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். தீபாவோட வீடு வந்து கட்டியாச்சு. இப்போ வந்து தீபாவோட கஷ்டப்பட்டு கட்டின வீடு, அதுவும் தீபா கட்டின வீடு. இதுக்கு மேலே நம்ம ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம். என்னென்னா, ஒரு இடத்துல வீடு பேஸ்மெண்ட்டை எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை வந்து இடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ வந்து எல்லாருமே வந்து தீபாவோட வீடு ஆரம்பிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் வந்து என்னாச்சு, அது ஃபினிஷ் ஆயிடுச்சா இல்லையான்னு வந்து நிறைய பேருக்கு டவுட் வந்துட்டே இருந்தது. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. பல பேருக்கு வந்து இந்த வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் வீடியோ காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இனிஷியலாக அப்படி ஆரம்பிக்கும் போது அது அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு, அது இடிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே அதை நான் தெரியப்படுத்தணுன்றதுக்காக அந்த வீடியோ வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். பட் அப்லோட் பண்ணி ஒரு ஒரு டூ டேஸில் வந்து தீபா வந்து நிறைய பேர் திட்ட ஆரம்பித்தாங்க. ஆக்சுவலாக அது ஒரு கோவத்தோட வெளிப்பாடு தான் அது. ஏன்னா திட்டினவங்க எல்லாருமே தீபா வந்து நல்லா இருக்கணும்னு விருப்பப்பட்டவங்க தான். ஆனால் கடைசியில் அது தலையில் அதே மண்ணாரி போட்டுச்சு அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து திட்டினீங்க. ஸோ நான் வந்து அதில் சில பேர் வந்து கொஞ்சம் இன்னும் ஒரு மாதிரி ரூடாக வந்து பேசுனதால என்னாச்சு அப்படின்னா, நான் அந்த கமெண்ட்ஸ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ என்னாச்சு, அந்த கட்டின அந்த கட்டினதை வந்து அவங்க ஃபேமிலியால் தான் வந்து இடிக்கிற மாதிரி வந்தது. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு சாங்கியம்லாம் இருக்குது இல்லையா, பழக்க வழக்கம். அதனால் அப்புறமா அவங்களே என்ன பண்ணாங்கன்னா, எந்த அளவுக்கு நம்ம கட்டணுமோ அந்த அளவுக்கு வந்து அவங்களோட செலவு பண்ணி கட்டி கொடுத்தாங்க. மேற்கொண்டு வந்து தீபாவோட எஃபர்ட்டால் வந்து இந்த வீடு வந்து இவ்வளோ பெருசாக கட்டி முடிச்சாச்சு. ஆக்சுவலாக இதை வந்து நான் அப்பப்போ நிறைய பேர் சொன்னீங்க, ப்ரோ விட்டுருங்க, நீங்கள் எதுவும் போய் ஹெல்ப் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. பட் வந்து நம்ம அப்படியே விட்டு போயிட முடியாது இல்லையா. நீங்களே வந்து திட்டினவங்க நிறைய பேரே வந்து ஒரு கட்டத்தில் யோசிச்சிருப்பீங்க, ஐயோ அந்த பொண்ணு என்னதான் ஆச்சோ அப்படின்ற மாதிரி. ஸோ எனக்கும் அப்படி தான் ஆச்சு. அதனால் அடிக்கடி நான் ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருப்பேன், என்ன ஆச்சு என்ன ஆச்சு, இந்த ஓலெல்லாம் வாங்கியாச்சா அப்படின்னு. ஆனால் தீபா வந்து எனக்கு சர்ப்ரைஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு இது வரைக்குமே சொல்லவே இல்லை. இன்னைக்கு அண்ணா திடீர்னு கால் பண்ணி வீடியோ கால் வாங்க அப்படின்னு சொல்லும் போது தான் நான் சரி வேற எதுக்கும் யாரோ வந்திருக்காங்க போல பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கால் பண்ணால் அந்த வீட்டை காட்டுறாங்க. எனக்கும் ஷாக் ஆயிடுச்சு. நீ ஏதாவது பேசணும் பேசு.
ஸோ வந்து நம்ம நினச்சே பார்க்கலல்ல. உன்னோட கஷ்டத்தை வந்து நம்ம வீடியோ மூலமாக நிறைய பேருக்கு காட்ட ஆரம்பித்தோம். அது இங்கே இருக்கிறவங்களே நிறைய பேர் பார்த்தாங்க. ஸோ வந்து அந்த வீடு வந்து நீங்கள்
ஏன்னா இப்போ வந்து எ- எங்க பிரச்சனைலாம் எங்கனால தான் சால்வ் பண்ண முடியும்.
ம்
இப்போ வந்து நீங்க உங்களால முடியாது சால்வ் பண்றது. இப்போ இந்த பிரச்சனை நாங்க நின்று உக்காந்து இப்போ என்னால தான் ஆனது, எங்கனால தான் பிரச்சனை சால்வ் பண்ண முடியும்.
ம் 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 சரி, ஓகே.
ஆனா
இப்போ எல்லாம் பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சு. நம்ம எதிர்பார்த்தது என்ன, ஏதோ சண்டை வந்துச்சு, நடுவில் வந்து இதுவாகுது, கடைசியில் ஒரு வீடு வந்து கிடைச்சிருச்சு.
அவ-
ஸோ இந்த வீடு வந்து இன்னும் வந்து இந்த தர போடுறதெல்லாம் இருக்குது, ஃபினிஷ் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது. அதுவும் இன்னும் கொஞ்சம் நாளில் முடிஞ்சிடும்.
ஒரு ந- அஞ்சு நாள்ல முடிஞ்சிடும் அது வேலை.
ஆமாம், சரி சரி. கடைசியில் வந்து சாமர்த்தியமாக ஒரு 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 பெண் குழந்தை வச்சுட்டு தீபா வந்து வெறும் பேச்சால் மட்டுமே சாமர்த்தியமாக இல்லாமல் இவ்வளோ பிரச்சனையும் தாண்டி எல்லாரையுமே சமாளித்து ஒத்தாளா தீபா வந்து வீடும் வந்து கடைசியில் கட்டிட்டாங்க.
ஒரு வீடு கட்டிட்டோம்.
ஸோ
ஏன்னா இப்போ நீங்க சொன்னீங்கல்லண்ணா எல்லா பேரும் திட்டினாங்க அப்படின்னு, அதுக்கும் நான் ஒன்று நினைச்சேன், திட்டினா திட்டுட்டோம்.
ம்
இன்னைக்கு வந்து ஒரு பிரச்சனைல இப்போ டக்குன்னு ஒ- ஒடிஞ்சு டக்குன்னு மறுபடி கட்டணும்னா ஒரு பிரச்சனை ஆகும் தான் நினைச்சேன் நான். இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ வந்து சீக்கிரம் சீக்கிரமா முடி சொன்னா முடியாது. அதுக்கு இப்போ சுடுசோறு ஆகுது, சுடு சுடா தட்டுல போட்டு இது ரொம்ப இருக்குது எனக்கு பசி தாங்க முடியல அப்படியே போட்டு வாயில வைக்க முடியுமா?
ம் சுடும்.
அப்போ வாயெல்லாம் சுடும், கையெல்லாம் வேரியும், அவ்வளோதானே.
ஆமாம்.
அதே மாதிரிதான் ஒரு வீடு விஷயம்னா கொஞ்சம் முன்ன பின்ன சண்டை வரும், சொச்சரம் வரும். ஏன் இந்த கேட் வச்சதும் சண்டை தான், சண்டை தான்.
ம் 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 ம்
நான் சொல்லிட்டேன், கேட் வைக்கும்போது சண்டை, ஓலை போடும்போது சண்டை வந்துச்சுன்னா நான் கம்முன்னு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு.
ம்
நான் அப்போன்னு கூட சொன்னேன், ஓலை கட்ட சொல்ல வீடு கட்ட சொல்ல கூப்பிடலன்னு சொன்னேன், கேட்கல.
எங்க எங்க அப்பா என்ன சொன்னாருன்னா, எங்க அப்பா என்ன சொன்னாருன்னா,
அதான் அப்போ போட்ட பிடிச்சி அனுப்பிச்சிருப்பாங்கல்ல.
என்னை கூப்பிடவே இல்லைங்க இவங்க. இது வரைக்கும் தான் நான் பார்த்தது. ஓலை வந்து இப்போ இன்னைக்கு கூட கேட்டேன் மதியம், ஓலைலாம் வாங்கி வச்சா என்னாச்சு அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைண்ணா ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தவங்க திடீர்னு வந்து ஆனால் ஓலை வந்து இறங்கிட்டு இருக்கு அப்படின்னும் போது எனக்கு என்னடா இது அப்படின்ற மாதிரி இருந்தது.
யார் பார்த்த வேலை? நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன். போ
பாத்தீங்கன்னா இருக்கிறதுக்கு ஒரு டிவியோ ஒரு கரண்டோ இருந்தா எங்களுக்கு சந்தோஷம்.
ம் ம் உன்னோட
இப்போ வந்து நாலு பேர் தமிழ் ஆளுங்க இருக்கிறாங்க இல்லையா, கூட்டு
கரண்ட் வந்த பிற்பாடு தான்.
ம் ம்
குடும்பமா. அதே மாதிரி நாங்க கூட்டு குடும்பமா என் பொண்ணு நானு, நான் என் பொண்ணுக்கு நான் தான் அம்மா, அவளுக்கு அவளுக்கு நான் அம்மானா எனக்கு ஆகும் அப்படின்னு கூட்டு குடும்பம் மாதிரி இருப்போம்.
ம் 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 ம்
அதான்
அது போதும். அதனாலதான் எங்கத்துல
தரலையே தெரலையே.
ம்
எங்க எங்கத்துல எனக்கு என் பொண்ணுக்கு ஆதரவா இருந்து போதும் இந்த வீடு.
அதான் இப்படி போய்.
ஏன்னா எங்களுக்கு நாலு பேர் பார்த்தா ரோட்ல இருந்து குழந்தை வச்சு தூங்க முடியல, கஷ்டமா இருந்துச்சு, ரொம்ப வேதனை இருந்தோம்.
ம் ம்
இப்பெல்லாம் அந்த கஷ்டத்தை தீர்ந்து போச்சு. எங்களுக்கு இப்போ கொஞ்சம் நிம்மதியா இருக்குது, சந்தோஷமா இருக்குது.
ம் வெயில் மழை எது நனைஞ்சாலும் குழந்தையோட Certificate நனையாது, துணி நனையாது.
எது இருந்தாலும் எங்களுக்கு நினையாது, துணி நினையாது, அதெல்லாம் கரெக்டாக சேஃப்டியாக வச்சுப்போம்.
ம்
அது மட்டும் இருந்தால் போதும் எங்களுக்கு.
கணவன்
வந்தா வரட்டும், அவன் இருப்பான்.
ம்
அவனுக்கு இப்போ கூட நான் அவரை பத்தி சொல்றேன், என் வீட்டுக்காரர் வந்தா தாராளமா நாங்க வீடு திறந்துதான் வைப்போம், மூடியெல்லாம் வைக்க மாட்டோம்.
ம்
அவர் எப்ப ஆசைப்பட்டு வந்தாலும் நாங்க எங்க இதயம் திறந்துதான் இருக்கு, எங்க வீடும் கது திறந்துதான் இருக்கு.
ம்.
எப்ப எங்க வீடு மூட மாட்டோம், எங்க இதயம் கதவு மூட மாட்டோம்.
உங்க ஹஸ்பண்ட் பேர் என்ன? அமரன்.
அமரன்.
அமரன் வந்து எந்த அளவுக்கு கொடுத்து வச்ச வச்ச ஒரு ஒரு மனுஷனா இருப்பாருன்னு பாருங்க. கணவர் இல்லாத இல்ல கணவர் இல்ல, ஆனா அவங்களே அவரே நினைச்சிட்டு இவ்வளவு வருஷம் வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு பொண்ணு. அதுவும் இல்லாம தன்னோட இதய இதயம் எப்பவுமே அவருக்கு திறந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லுது. அதுவும் இல்லாம இந்த வீடு வந்து அதோட கஷ்டத்துல அந்த பொண்ணு வந்து கஷ்டத்துல கட்டி ஆஹ் என்னோட வீடு வந்து என் கணவனுக்காக எப்பவுமே ஓப்பன்ல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுது.
ஏன்னா எவ்வளவு நோக்கணும் கூட பரவாயில்ல, ஏன்னா அவர் நல்லதுதான் செய்யறதுக்கு நாங்க பாக்குறோம்.
ம்.
ஆனா அவர் கெட்டது செய்யறதுக்கு பாக்குறாரு.
ம். ம்.
அவர் சாக்கடையில கால வைக்க பாக்குறாரு, நாங்க வந்து அது சாக்கடையில இருந்து தூக்கி கழுவுறதுக்கு பாக்குறோம்.
ம்.
அவர் முயற்சி முடியல அவனால.
ம். ம்.
கண்டிப்பா கடவுள் கருணை திறந்துவாரு எங்களுக்காக.
ம்.
எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு
அதே சிரிப்பு. ம்.
அப்படின்னு. அப்புறமா ராமேஸ்வரில இருந்து ஒரு பொண்ணு போன் அடிச்சாங்க.
ம்.
அடிச்சு அழுகுறாங்க, எங் நீங்க உங்க கதை அப்படியே எங்களுக்கு நடக்குது, எங்க கதை அப்படிதான் இருக்குது, அப்படியே ஊந்தி ஊந்தி அழுகுறாங்க.
ம். ம். ம்.
எனக்கு கஷ்டமாயிடுச்சு.
ஆ.
எப்ப சொல்றேன், கஷ்டம் வந்தா நம்ம இருக்குமே ஷேர் பண்ணலாம் அந்த மாதிரி சொன்னேன்.
அங்க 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 பார்த்து அங்கதான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அதை பார்த்து சொல்லுங்க.
எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு துன்பம் வந்தாலும் அதை ஜெயிச்சு போராடுவோம். ஆனா இது கஷ்டத்துல இருந்து செத்திடலாம், என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம். இப்ப எனக்கு நிறைய கஷ்டம் வந்தது. இந்த வீடு கட்டதே ஒரு கஷ்டம் மாதிரி தான் வந்தது. அப்ப கூட நான் என்ன நினைச்சேன், ஜெயிப்பேன், என்னால முடியும், இந்த கரை ஏறுவேன், என்னால எப்படியாவது இந்த கரை ஏறிதான் நான் முன்னெடுப்பேன் அப்படின்னு நினைச்சேன். ஆனா என் அண்ணனால கூட என்ன சொன்னாரு, அவரும் ஒரு பிரச்சனை பண்ணி அவரும் கோவப்பட்டு எங்க மேல வந்து எங்கனால வந்த பிரச்சனை இது, எங்கனால வந்த பிரச்சனை எங்கனாலே சால்வ் பண்ணும். இப்ப நான் தான் எல்லாம் சால்வ் பண்ணும். அதை கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் என் பொறுப்பு. முழு நம்பிக்கையோட அந்த அண்ணன் கிட்ட சொன்னேன். இதை ஓலையெல்லாம் போட்டாச்சு, அந்த அண்ணனுக்கு வர வச்சாச்சு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தீபாவை பார்க்கும்போது அந்த ரோட்ல ஒரு சின்ன மரம் இருந்தது. அந்த மரத்துல வந்து சாப்பாடு செஞ்சுட்டு இருந்தாங்க. அங்கதான் முதல் வீடியோ எடுத்தது. ஸோ அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா இப்படி இந்த இடத்துல ஒரு வீட்டில் வந்து நின்றுட்டு இருக்கோம். தீபா வந்து வள வளர்ந்துட்டு வருவாங்க. அவங்க அவங்க அவ்வளோ நம்பிக்கையாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து மேலே வரணும். ஸோ இன்னொன்று என்னென்னா, அவங்க ஹஸ்பண்ட் ரிட்டர்ன் வந்துட்டாங்க அப்படின்னா அது ரொம்ப எனக்கும் ரொம்ப திருப்தியாக இருக்கும். அந்த பொண்ணோட தனிப்பட்ட வாழ்க்கையுமே வந்து நிம்மதியாக போகும்னு நினைக்கிறேன். இந்த வீடு வந்து சாரி தீபா இந்த அளவுக்கு இருக்கிறதுல ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன பங்களிப்பாக நான் இருக்கேன் அப்படின்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ தீப் தீபாவுக்கு வந்து இப்போன்னு மட்டும் இல்லை, கோவிச்சுட்டு போனாலும் சரி, ஆனால் வந்து ஸோ என்னாலேயும் தீபா வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து சரி விட்டுட்டு அப்படியே வேறு விஷயத்த கடந்து போக முடியாது. ஏதோ ஒரு இடத்துல வந்து தீபாவுக்கு வந்து ஓ தீபா இந்த மாதிரி சரி பேசலாமா, இல்லை ஏதாவது ஒரு ஹெல்ப் தேவையா அப்படின்ற மாதிரியான ஒரு பாண்டிங் வந்து ஒரு ஒரு அண்ணன் ஒரு தங்கச்சியாக வந்து அது எப்பவுமே இருக்கும்.
ஸோ வந்து தீபா அந்த போன வீடியோவில் வந்து நிறைய பேர் வந்து கோவப்பட்டு திட்டியிருப்பீங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு காரணம் நானாக கூட இருக்கலாம். ஏன்னா அந்த வீடியோ வந்து நான் வேற ஒரு ரீசனுக்காக போட்டேன் உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு. பட் அது வேற மாதிரியாக கன்வே ஆயிடுச்சு. ஸோ அதுவும் வந்து கமெண்ட்ஸாக ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது கொஞ்சம் அப்படியே ஒரு ஆறுதலாக இருக்கணும்னு வந்து நான் நம்புகிறேன். சீக்கிரமாக வந்து தீபாவோட வீடியோ தீபாவோட வீடு வந்து பால் காய்ச்சும் போது அந்த ஃபங்க்ஷன் டைமில் வந்து கண்டிப்பாக வந்து நான் வீடியோ எடுத்து போடுறேன், நீங்களும் பார்ப்பீங்க. தீபாவுக்கு வாழ்த்துக்கள்.
<laughs>